ஒரு ஊர்ல ஒரு பையன் இருந்தான், வாலிப பையன். அவன் ரொம்ப ஒழுக்கமானவன், ரொம்ப நல்லவன். அப்ப அவன் ஒரு வழியா ரோட்ல நடந்து போய்கிட்டு இருக்கிறான். திடீர்னு மழை வந்துருச்சு. மழை வரவுமே என்ன பண்ணிட்டான், எங்கே போறதுன்னு அப்படியே நடந்து வரான். அப்ப அதுக்கு முன்னால ஒரு வயசு பொண்ணு நடந்து போகுது. அந்த பொண்ணு ஒரு குழந்தைய, ஒரு சின்ன பிள்ளை நடக்கிற ஒரு 3 வயசு 4 வயசு பிள்ளைய கையில வச்சு கூப்பிட்டுக்கிட்டே நடந்து போகுது. இப்ப மழை வந்ததுனால அந்த புள்ள சின்ன பிள்ளைய வச்சுக்கிட்டு நனைஞ்சு தொப்ப தொப்பையா நனைஞ்சு எங்கடா இற இருக்குன்னு சொல்லி அப்படியே ரோடு நடந்து போகும்போது அங்க ஒரு குடோன் மாதிரி ஒன்று இருக்கு. சரி மழைக்கு ஒதுங்கிடலாம் அப்படின்னு சொல்லி இந்த வயசு பொண்ணு என்ன பண்ணுச்சு, அந்த சின்ன குழந்தைய கூப்பிட்டுக்கிட்டு அந்த குடோனுக்குள்ள போய் ஒதுங்கிச்சு. ஒரு மூலையில போய் நின்றுக்குச்சு. இப்ப ஈர துணி நனைஞ்சிருக்குது, உடலோட உடல் ஒட்டி இருக்குது அந்த வயசு பொண்ணுக்கு. சின்ன புள்ளையும் நனைஞ்சிருக்குது, போத்துறதுக்கு துணி இல்லை, மழை பேஞ்சுக்கிட்டு இருக்குது, உடல் நடுங்கிட்டு அந்த குழந்தைய சின்ன பிள்ளைய வச்சுக்கிட்டு ஒரு மூலையில் நிற்குது. இப்படி நிற்கும் போது இந்த வாலி பையனும் அந்த வழியா வாரான். அவனும் மழையில நனைஞ்சு எங்கடா ஒன்றதுக்கு ஒரு இடம் கிடைக்கும்னு அங்கிட்டு இங்கிட்டும் பார்க்கறான். அப்படியே வந்து அதே அந்த குடனை பார்க்கறான். சரி இந்த மலைக்கு கொஞ்ச நேரம் ஒளிஞ்சு நின்றுட்டு போகலாம் அப்படின்னு போறான். அப்படி போகும்போது அந்த மூலையில அந்த வயசு பொண்ணு நனைஞ்சு தொப்ப தொப்பையா நனைஞ்சு துணியெல்லாம் உடலோட ஒட்டி உடலா அந்த சின்ன பிள்ளை கையில வச்சுக்கிட்டு குளிர்ல நடுங்கிட்டு நிக்கிறாங்க. அப்ப இந்த வாலி பையன் பார்த்தான், ஆடாடாடாடா அருமையான வயசு பொண்ணா இருக்குது, நம்ம அக்கா தங்கச்சி மாதிரி இருக்குது, இந்த புள்ள எங்கே நிற்குதே, இதுகிட்ட நின்ற பாவமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு ரொம்ப நல்லவனா ஒரு வேற மூலைக்கு போனான். அந்த மூலையில என்ன இருந்துச்சு, வெறும் கட்டுக்கட்டா பணம் இருந்துச்சு, குவிக்கப்பட்டிருந்துச்சு அந்த இடத்துல. 500 ரூபா நோட்டு, 1000 ரூபா நோட்டு, 2000 ரூபா நோட்டு அப்படின்னு சொல்லி கட்டுக்கட்டா இருக்கு பணம். ஆனா ஆள் இல்லை. பணத்தை பார்க்குறான், ஆடாடாடா எவ்வளோ பணம் குமிச்சு கிடக்குது, இந்த பணத்துக்கிட்ட போனா என்ன ஆயிரும், ஏதாச்சும் ஒரு கட்டுக்கிட்டு காணாம போச்சுன்னா நம்ம மேல வந்துடும், அதனால என்ன செய்யக்கூடாது, இங்க நிற்கக்கூடாது அப்படின்னு நினைச்சு அந்த குளிருக்கு பயந்துக்கிட்டு அடுத்த மூலைக்கு போனான். அடுத்த மூலைக்கு போனா அங்க வெறும் தங்கம், பொண்ணு, வைரம், வைடூரியம் என்ற நகையா குமிஞ்சு கிடக்குது. அங்கே போய் பார்த்தா என்னடா வெளி அப்படியே பளபளன்னு மின்னுது, இது அதை விட மோசமா இருக்குதே, ஏதாச்சும் ஒரு பவுனு காணும்னாலும் கூட இவங்க தான் வந்தாங்க, மலையில ஒதுங்குனாங்க, தூக்கிட்டு போயிடான்ற கெட்ட பேர் வந்துருமே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் நிக்காம ரொம்ப நல்ல பையனா அடுத்த மூலைக்கு போனான். அடுத்த மூலைக்கு போகும்போது அங்க போய் ஒதுங்கி நின்றா அங்க சாராய பாட்டு கிடக்குது. அங்க கிடக்கு என்ன கிடக்குது, சாராயம், அபினி, போதை அதெல்லாம் குமிஞ்சு கிடக்குது. ஆனா அதை பார்த்தான், இவனுக்கு ஒரு குளிரு, சரி இதுதானே ஒரு பாட்டில் கொஞ்சம் குடிப்போம், எவனாச்சும் காசு கட்டலாம், 50 ரூபா கொடுத்துட்டு கூட போயிடலாம், இந்த குளிர் கொஞ்சம் இதமா இருக்கும் அப்படின்னு நினச்சி அந்த பொண்ணை பார்த்து ரொம்ப நல்ல எண்ணத்தோட ஒதுங்கி வந்தவன் இந்த ரூபா நோட்டை பார்த்துட்டு இங்கே இருந்தால் ஏதாச்சும் கெட்ட பேர் வந்துடும், போனால் வந்தால் நம்ம மேலே வரும்னு சொல்லி நல்ல எண்ணத்தோட ஒதுக்கி போனவன் தங்கம் பொண்ணு வெள்ளியெல்லாம் பார்த்துட்டு இங்கே இருந்தால் நல்லது கெட்டது வரும், நம்மளுக்கு தேவையில்லாதன்னு சொல்லி ஒதுங்கி நாலாவது மூலைக்கு போனவன். ஏன்னா ஒரு குடோன்னா 4 மூளை இருக்கும்ல, அந்த நாலாவது மூலையில் அந்த சாராய பாட்டில் பார்த்த சோறுக்கு சரி ஒரு கிளாஸ் குடிக்கலாம் அப்படின்னு அவன் வஞ்சகம் இல்லாமல் ஒரு கிளாஸ் குடித்தான். குடிச்சு போன சோறுக்கு அப்படி கண்ணை உழத்து பார்த்து தலையை ஆட்டி <laughs> அப்படின்னு பார்த்துட்டு பார்த்தா அந்த பொண்ணு தெரியுது. எந்த பொண்ணு? அந்த மழையில நனைஞ்சு அந்த ஈர துணியோட உடலோட ஒட்டி அந்த சின்ன பொண்ணு நிற்குதுல்ல, அந்த பொண்ணு தெரியுது. அப்ப அந்த பொண்ணை பார்த்துட்டு இப்ப இதுக்கு முன்னால் ரொம்ப நல்லவனா இருந்தவன் இந்த தண்ணி உள்ள போனதுனால அவனுக்கு மனசு மாறி காமம் தலைக்கு ஏறி போய் அந்த பிள்ளைய கட்டி பிடிக்கிறான். அக்கா தங்கச்சி, நம்ம அக்கா தங்கச்சி போல நினைச்சு வந்தவன் இப்ப அந்த பிள்ளையவே காம வெறியில கட்டி பிடிக்கிறான். இப்படி கட்டி பிடிக்கும் போது அந்த ஐயா புள்ள அப்பான்னு அந்த புள்ள கத்துது. அந்த கூட இருக்கிற சின்ன புள்ள போய் முன்னா போய் விழுகுது, ஐயோ ஐயோன்னு. நான் வந்தா என்னைய வந்து தடுக்கிறியான்னு சொல்லி அந்த புள்ளைய என்ன செய்யறான், ஒரே அடியில கொன்றுறான். அந்த புள்ளைய கொன்றுறான். அந்த புள்ள கத்த கத்த அந்த புள்ளைய கெடுத்துறான். எவன் வந்தாலும் என்னைய ஒன்றும் செய்ய முடியாத ஒரு பணத்தை ஒரு கும்பலை அள்ளிக்கிட்டு போறான். அப்புறம் அந்த தங்க மூட்டையில போய் ஒரு மூட்டையை எடுக்கிறான், எடுத்துக்கிட்டு போறான். மழை நின்று போச்சு. காவலாளிக்கு வந்தாங்க, பிடிச்சி ஜெயிலில் போட்டு குத்து குத்துன்னு குத்தி ஆயில் ஜெயிலில் போட்டாங்க. அப்ப குடிக்காத போது நல்ல பிள்ளையா இருந்தவன் இப்ப குடிச்சதுக்கு பின்னாலே கெட்ட பிள்ளையாய் மாறி சாத்தானுடைய கையில சிக்கி சின்ன பொண்ணமாகறான். திருந்தினாலும் அவனால என்ன செய்ய முடியாது, நான் தப்பு செஞ்சுங்க மன்னிச்சுட்டுங்க அப்படின்னு சொன்னாலும் அவனை ஆறு கூட விட முடியாது. ஏன்னா அவர் செஞ்ச பாவம் அப்படிப்பட்ட பாவம். அப்ப இந்த சாத்தான் என்ன அந்த குடியை தொடும்போது அவனுக்கு சஞ்சலத்துல மாற்றான்.